பாட்டி, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் குழம்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊத்தணும்னு. ஐயோ பைத்தியக்காரா, குழம்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட ஊத்தலடா, அரை ஸ்பூனை தாண்டா ஊத்துனேன். இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 லிட்டர் எண்ணெய் மட்டும்தான் வாங்கி தருவேன். அந்த 1 லிட்டர் எண்ணெயை வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் சமையல் செய்யணும். ஐயோ பைத்தியக்காரா, உங்ககிட்ட என்னால வாழ முடியலடா, செத்துடலாம் போல இருக்கு. பிசினாரியா இருக்கணும்டா, அதுக்குன்னு இப்படியா? இங்க பாரு கிழவி, உனக்கு என்ன தெரியும்? எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நீ எங்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அந்த கோயில்ல தேங்காய் உடைக்க போறாங்க. ஆமா, தேங்காய் உடைக்க போறாங்க. நான் லேட்டா போயிட்டேன்னா அந்த புரோகிதரு அந்த தேங்காவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இந்த பாப்பையா எப்பதான் மாறுவானோ என்னன்னு தெரியலையே. இப்படி அந்த நாள் போச்சு. ஒரு நாள் பாப்பையாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. பாட்டி பாட்டி, இங்க வாங்க. என்னடா காலங்கத்துல கூப்பிடுற? ஏன் பாட்டி, என் வயசுல இருக்கிற பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு மட்டும்தான் ஆகல. என்னடா விடியம் காலையில கனவு ஏதாவது கண்டியா? இருந்தாப்புல இருந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ற. பாட்டி, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா என்ன? நான் பாக்குறதுக்கு அழகா இல்லையா பாட்டி? கல்யாணத்துக்கு அழகு முக்கியம் இல்லடா, நல்ல குணந்தாண்டா முக்கியம். உன்ன மாதிரி பிஸ்னாரிக்கு யாருடா பொண்ணை கொடுப்பா? கல்யாணம் உனக்கு கனவு தாண்டா. பாட்டி, என்னோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. என்னோட ஃப்ரெண்டு சிரி இருக்கா, அவளை போய் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். போ, உன்னை அவ கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்குவாளோ இல்லையோ அப்படின்னு சாரதம்மா சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அவன் ரொம்ப கோவமா சீக்கிரமா சிரி வீட்டுக்கு கிளம்பி போனான். சிரி சிரி. ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன், இரு பாப்பையா. என்ன பாப்பையா திடீர்னு என்ன தேடி என் வீட்டுக்கு வந்திருக்க? சிரி, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்கலான்னு வந்தேன். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? கல்யாணமா? உன்னையா? எங்க அப்பாவுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம் இருந்துச்சு. ஆனா நீ என்ன சொல்லுவியோன்னு தான் கேட்காம இவ்வளவு நாளா சும்மா இருந்துட்டாரு. அப்படியா? அப்பவா உடனே கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். என்னது, கோயில்ல கல்யாணமா? இங்க பாரு, எனக்கு கல்யாணம்னா பெரிய கனவு இருக்கு. கோபுரம் உயரத்துக்கு பந்தல் போட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசை. அதெல்லாம் கேட்ட உடனே பாப்பையா மனசே உடஞ்சு போச்சு. ஐயோ, இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்துடலாம். அம்மா தாயே, எனக்கு நீ தேவையே இல்ல அப்படின்னு சிரி வீட்டு வாசப்படியில ஓட தொடங்குனவன் வீட்டுக்கு வந்துதான் நின்னான். அங்க நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்பா பாப்பையா, அங்கேயும் உன்னோட பிஸ்னரித்தனத்தை காட்டிட்டு வந்திருக்கியா? இங்க பாருப்பா, பிஸ்னரியா இருந்தா உனக்கு கல்யாணம் நடக்காதுடா. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். நான் செத்து போயிட்டா என் காலத்துக்கு அப்புறம் உன்னை யாருடா பாத்துக்குவா?
போதும் நிறுத்துங்க பாட்டி, என்ன மாதிரியே பிஸ்னாரிங்க இந்த உலகத்துல இல்லாம போயிடுவாங்களா? கண்டிப்பா இருந்தே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேரையா ஒரு சம்பந்தத்தை பத்தி சொல்றதுக்காக வந்தாரு. அப்பையா, உனக்கு ஒரு சம்பந்தத்தை தேடிக்கிட்டு வந்திருக்கேன். அவங்க உன்னை விட ரொம்பவே பிசுனாரிங்க. அவங்க சின்ன சின்ன விஷயத்திலயும் ரொம்ப சிக்கனம் சிக்கனம்னு ரொம்ப சிக்கனம் பாப்பாங்க. பேரையா அப்படி சொன்ன உடனே பாப்பையாவுக்கு எங்கில்லாத சந்தோஷம். பாப்பையாவுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சாரதாமாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பையா, என்ன சொல்றீங்க சாம்பையா, என்னை விட பிஸ்னாரி இருக்கிறாங்களா? அந்த மாதிரி சம்பந்தத்தை எனக்கு காட்டக்கூடாதா? கண்டிப்பா இருக்காங்க. உடனடியா அந்த சம்பந்தத்தை பாக்குறதுக்கு கூட்டிட்டு போறேன். நாளைக்கு காலையிலேயே போய் பார்க்கலாம் அப்படி சொல்லி பேரையா மறுநாள் காலையில பாப்பையாவ பொண்ணு பாக்குறதுக்காக பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. இங்க பாருங்க சாமலம்மா, உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்கிற மாப்பிள்ளை இவருதான். இவரு பேரு பாப்பையா. அப்படியா, வணக்கம், உக்காருங்க உக்காருங்க, உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு உள்ள போனவங்க லட்டை கொண்டு வந்து வச்சாங்க. என்ன பேரையா ரொம்ப பிஸ்னாரிங்கன்னு சொன்ன, பார்த்தா என்னை விட நிறைய லட்டு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே, ஓ லட்டை பத்தி பேசுறீங்களா? மேல மட்டும்தான் லட்டு, கீழே மொத்தம் காகிதம் தான் இருக்கு அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சமாதானமாயி, போதும் போதும், எனக்கேத்த நல்ல ஜோடிதான் எனக்கு கிடைக்க போகுது. இங்க பாருப்பா, எங்களுக்கு ஆடம்பரமா கல்யாணம் பண்றதுக்கு பிடிக்காது. அதிகமா வரதட்சணை எல்லாம் குடுக்கறதுக்கும் பிடிக்காது. சின்னதா சிம்பிளா கல்யாணம் பண்ணதான் பிடிக்கும். ஐயையோ, எனக்கு ரொம்ப நல்ல சம்பந்தம் தான் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைக்கும்னு கனவுல கூட யோசிக்கல. ஆ ஷாமலம்மா, உங்க பொண்ணை ஒரு தடவை காட்டுறீங்களா? ஆ கண்டிப்பா காட்டுறேன் காட்டுறேன். அம்மா மாலதி, கொஞ்சம் வெளியே வாம்மா அப்படின்னு சொன்ன உடனே மாலதி வெளியே வந்தா. ஐயோ, பொண்ணு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கா. அவளை விட அழகா இருக்கிறது அவளோட பிஸ்னரித்தன மனசு. பாப்பையா, என் பொண்ணுக்கு ஆடம்பரமே பிடிக்காது. டி, என்னை எப்ப பார்த்தாலும் பிஸ்னாரி பிஸ்னாரின்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ எனக்கு கிடைச்சவ கூட ஒரு பிசுனாரியா தான் கிடைச்சிருக்கா. பொண்ணுக்கு புது துணி நகை நட்டெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசையே இல்லை. கல்யாணத்தை கூட எங்க வீட்டு வாசல்லையே சிம்பிளா ஒரு 5 பேரை வச்சு நடத்திக்கிட்டா போதும். ரொம்ப நல்லதாச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைக்க பாப்பையா ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். எனக்கு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருந்தா ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம். எங்க பொண்ணுக்கு உங்களை எப்பவோ பிடிச்சு போச்சு, முகூர்த்தத்தை பார்க்க வேண்டியதுதான். இங்க பாரு பாப்பையா, சனிக்கிழமையே ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருக்கு. இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணை கூட்டிட்டு போயிடு. உன் வீட்டாண்ட போனா அங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடணும். உன் வீட்டாண்ட பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண முடியாது. இங்கே இருந்தா செலவும் மிச்சம். அது மட்டுமா, எனக்கு சேர வேண்டிய காசை கொடுத்துடணும்.
ஐயோ, உங்களுக்கு சேர வேண்டிய காசை கொடுக்காம போயிடுவேனா? இல்ல, இந்த விஷயத்த என் பாட்டிக்கிட்ட சொல்லணும். அவங்க இதை கேட்ட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படி பாப்பையா வீட்டுக்கு வந்து அங்க நடந்த விஷயத்த பத்தி பாட்டியான சாரதம்மா கிட்ட சொன்னான். பாட்டி, உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல பொண்ணாதான் கிடைச்சிருக்கா. அவ என்னை விட பிஸ்னாரி. கல்யாணத்தை கூட அவங்க வீட்லயே சிம்பிளா செஞ்சுக்கலான்னு சொன்னாங்க. என் வாழ்க்கைக்கு இது போதும் பாட்டி. இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கல்யாணம் வர சனிக்கிழமை தான். பாப்பையா, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொன்னப்பா. இப்பவே நான் செத்து போயிட்டா கூட எனக்கு எந்த கவலையும் இல்ல. நான் செத்ததுக்கு அப்புறம் உன்னை பாத்துக்கிட்டு உன் துணிமணி துவைச்சு கொடுத்துக்கிட்டு உனக்கு சமைச்சு கொடுக்க நல்ல பொண்ணு வர போறா. இப்படி சனிக்கிழமை காலையிலேயே சின்ன சின்னதா ரெண்டே ரெண்டு தோரணத்தை கட்டி வீட்டுக்கு முன்னாடியே ஒரு 5 பேரை வச்சு கல்யாணத்தை செஞ்சு முடிச்சாங்க. என் வாழ்க்கையில இது வரைக்கும் இவ்ளோ சின்ன கல்யாணத்தை பார்த்ததே இல்ல. இங்க பாருங்க சாம்பையா, எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே காசை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. பாட்டி பாத்தீங்களா எவ்வளவு நல்ல சம்பந்தம் அப்படின்னு. இப்படி பெருசா ஆடம்பரமே இல்லாம பிசினாரி பாப்பையா மாலதியோட கல்யாணம் நடந்தது. கல்யாணமாகி 2 நாள்ல மாலதி அவளோட பிசினாரித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். என்னங்க, நம்ம கல்யாணத்துக்கு கட்டின தோரணம் பூங்களெல்லாம் கொண்டு போய் வித்தா நம்மளுக்கு 2 ரூபாச்சு கிடைக்குங்க. வித்துட்டு வரலாமா? மாலதி எனக்கு சரியான ஜோடி. ஐயோ, எனக்கு எதுக்காக இந்த யோசனை வரல? சரி சரி வாமா போயிட்டு வரலாம். ஐயோ, இவனே ஒரு பிசினாரி, இவனுக்கு ஏத்த மாதிரி இன்னொரு பிசினாரி கிடைச்சிட்டாளே. இவனே ஒரு பிஸ்னாரின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அவனுக்கு சரியான பிஸ்னாரி ஜோடியே கிடைச்சிருக்கு. இனிமே நான் சாக வேண்டியதுதான். இப்படி பிசினாரி பாப்பையாவுக்கு பிசினாரி மாலதி கிடைச்சு பிசினாரி தனத்திலேயே சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. காட்டுல நடந்து போய்கிட்டு இருக்கிற கோவிந்தா கேசவனுக்கு ரொம்ப பசி எடுத்தது. டே கேசவா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. இந்த காட்டுக்குள்ள சாப்பிட ஏதாவது கிடைக்குமாடா? எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏ ஆமாண்டா, உன்ன மாதிரி நானும் பசியில காட்டுக்குள்ள ஏதாவது கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயுமே ஒரு வீடு கூட இல்லடா. ஆ, நீ வீடுன்னு சொன்னப்பதான் ஞாபகம் வருது. எங்க தாத்தா சொல்லிருக்காரு, இந்த காட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல சுதாகர் அப்படின்னு ஒருத்தர் பக்கோடா விக்கிறாரா, ருசி ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லிருக்காரு. அப்படியா, சரி போற வழியில சாப்பிட்டு போலாம், அது எங்கன்னு பார்த்து சொல்லு. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அந்த காட்டு வழியா கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஏய், ஒரு மைலி அப்படின்னு எவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்துட்டடா, இன்னும் எவ்வளோ தூரம்டா? அதோ அங்க தெரியுதே அந்த மரத்துக்கடியில, அங்கதான் பக்கோடா வியாபாரம் நடக்குது. சரி, பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, சரி வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பக்கோடா கடைக்கிட்ட வந்தாங்க. அங்க ஒரு பக்கத்துல வைதேகி பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா, சுதாகர் வந்த கஸ்டமருக்கு பக்கோடாவை கொடுத்துக்கிட்டு இருந்தான். சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு எத்தனை ரூபாக்கு பக்கோடா வேணும்? எங்களுக்கு ஒரு 2 ரூபாக்கு கொடுங்க. சரிங்க அண்ணே, உக்காருங்க, சுட சுட செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு பக்கோடாவை கொடுத்தா.
ஆஹா தங்கச்சி, உண்மையிலேயே ருசி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பக்கோடாவை இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. சரி சரி சாப்பிடுங்க. ஆமா, கேட்க மறந்துட்டேன், நீங்க இந்த ஊரா இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல? இல்ல, நாங்க பக்கத்து ஊர்ல ஒரு வேலையா வந்தோம். எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தது, அதனாலதான் உங்க பக்கோடாவை சாப்பிட்டு போலான்னு இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. பாத்தீங்களா என் பக்கோடா வியாபாரம் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்குன்னு? ஆமா வைதேகி, அதுக்கு தானே அவங்களும் வந்து சாப்பிட்டு போனாங்க. இதை விட நம்மளுக்கு வேற என்ன வேணும்னு சொல்லு பாக்கலாம். நீங்க சீக்கிரமா கிளம்புங்க, இல்லனா வீட்டுல அத்தை நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி வைதேகி, கிளம்பலாம், இல்லனா அம்மா நம்மள தேடிக்கிட்டு இங்கேயே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. சுதாகரு, வாடா இங்க. சொல்லுங்கம்மா, என்னம்மா விஷயம்? இன்னைக்கு நம்ம வியாபாரம் எப்படிடா நடந்தது? அம்மா, நம்ம வியாபாரம் இந்த நடுவுல ரொம்ப நல்லா நடக்குதுமா. சரிப்பா, காசெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுங்க. ரெண்டு பேரும் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு மீன் குழம்பு சமைச்சு வச்சிருக்கேன். என்னது மீன் குழம்பா? வாசனையே அதிரி போகுது. சரி எடுத்து வைங்க, வந்து ஒரு புடி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில எப்பவும் போல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பக்கோடா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன தம்பி மாதவா, இந்த நடுவுல கடப்பக்கம் வரவே மாட்டேங்கிற? அண்ணி, எங்கிருந்து வர்றது அண்ணி? அடிக்கிற மழையில வேலையே இல்ல. வேலை இல்லாததுனால வீட்லயும் ஒரு பொருள் இல்ல. அப்படி இருக்கும்போது பக்கோடா கடைக்கு எப்படி வர்றது? என்ன மாதவா, அவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா வீட்டுக்கு வந்து மல்லிகை பொருளை எடுத்துட்டு போக வேண்டியது தானே? அது உனக்கும் வீடு மாதிரி தான். என்ன கேட்டிருக்கலாம், ஆனா எல்லாருக்கிட்டையும் காசு கேட்க ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதுக்கு தான் வரல. இங்க பாருப்பா, நீ எனக்கு தம்பி மாதிரி. நீ ஏதாவது கேட்டா நான் கொடுக்காம இருப்பேனா சொல்லு? என்ன, எனக்கு காசு பணம் எதுவுமே வேண்டாம். எப்படியும் நீங்க வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கும் இந்த கடையில ஒரு வேலையை போட்டு கொடுத்தீங்கன்னா நானும் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இங்க வந்து வேலையை கத்துக்குவேன். சரி மாதவா, இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் வேண்டான்னு சொல்லுவேனா? நாளைக்கு காலையிலேயே வேலைக்கு வந்துரு. சரிங்க அண்ணே, நீங்க செஞ்ச உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஓ மாதவா, இதுல உதவி என்ன இருக்கு? வேலை இல்லைன்னு சொன்னதுக்காக உனக்கு வேலை கொடுக்க போறேன், அவ்வளவுதானே? வைதேகி, கொஞ்சம் பக்கோடாவை கட்டி கொடுத்தனுப்பு. ஆ சரிங்க, போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அவளும் பக்கோடாவை போட்டு கையில கொடுத்தான். இப்படி மாதவா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையிலேயே மாதவா பக்கோடா கடைக்கு வேலைக்கு வந்தான். மாதவா எல்லாருக்கும் பக்கோடாவை கொண்டு போய் கொடுத்து காசை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். வைதேகி பக்கோடாவை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மாதவா, பரவாயில்லடா, நீ சீக்கிரமா வேலையை கத்துக்கிட்ட. ஆமாப்பா, முதல்லலாம் எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு.
என்னங்க நீங்க காசு குடுக்கறீங்க, அதுக்கேத்த மாதிரி நானும் வேலை செய்யறேன். பாத்தியா எப்படி பேசுறான்னு, ஊருக்குள்ள இத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு ஏன் தெரியுமா இவனை இவ்ளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா சுதாகர். இப்படி கொஞ்சம் நாளாச்சு. இப்படி மாதவா சுதாகர் வைதேகி கிட்ட ரொம்ப நம்பிக்கையா வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் எப்பவும் போல வேலை செய்யும் போது கடையும் மூடுற நேரம் ஆயிடுச்சு. அண்ணே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். சொல்லுப்பா, என்ன விஷயம்? அண்ணே, நான் எப்படி உங்ககிட்ட பக்கோடா போட கத்துக்கிட்டேன். நீங்களே எனக்கு ஒரு சின்ன கடையை ஆரம்பிச்சு கொடுத்தீங்கன்னா நானும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பக்கோடா வியாபாரம் பண்ணிக்கிட்டு போயிடுவேன். அவ்வளவுதானே, நீ எனக்கு தம்பி மாதிரி, உனக்கு என்ன வேணா செய்யலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுக்க மாட்டேனா? அப்படி இல்லைங்க அண்ணே. சரி மாதவா, ஒரு 10 நாள் காத்துக்கிட்டு 10 நாள்லயே உனக்கு ஊருக்குள்ள ஒரு கடையை ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனான். இப்படி 10 நாள் ஆச்சு. இப்படி சுதாகர் மாதவனுக்கு ஊருக்குள்ளேயே ஆலமரத்துக்கு அடியில ஒரு நல்ல கடைய போட்டு கொடுத்தான். அண்ணே, நீங்க தான் ஆரம்பிச்ச கடை, இந்த கடையில நீங்க தான் முதல் போனிய செய்யணுங்கண்ணா. அவ்வளவுதானே, செஞ்சிட்டா போச்சு அப்படின்னு சுதாகர் 10 ரூபா கொடுத்து பக்கோடாவை வாங்குனான். இங்க பாரு மாதவா, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களோட நம்பிக்கையை மட்டும் எந்த காரணத்து கொண்டும் நீ இழந்துடவே கூடாது. ஏன் சொல்றேன்னா, இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு நான் தான் உனக்கு கடையை ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு தெரியும். சரிங்கண்ண, நீங்களும் பார்க்க போறீங்கல்ல நான் எவ்வளவு நல்லா வியாபாரத்தை செய்றேன் அப்படின்னு. சரிப்பா, அங்க உங்க அண்ணி ஒண்டியா காத்துக்கிட்டு இருப்பா, நான் இன்னும் கிளம்புறேன் இப்படி சொல்லி சுதாகர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி நல்லபடியா வியாபாரம் ஆயிக்கிட்டு இருந்துச்சு. சுதாகருக்கு பணத்து மேல ஆசை. ஒரு நாள் மாதவனுக்கு அதிகமா லாபம் வந்தாலும் பணத்து மேல பேராசை வந்துச்சு. எப்படியாவது அதிகமா பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்காக செய்யற பக்கோடா வியாபாரத்துல ஏதாவது கலப்படம் பண்ணணும் அப்படின்னு அவன் உள்ளுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சான். அவன் யோசிச்சபடியே பக்கோடா நல்ல வாசனையா கமகமா இருக்கணும் அப்படின்னு அதுக்கு கெமிக்கலை போட ஆரம்பிச்சான். இப்படி அவன் செஞ்சு வச்ச பக்கோடாவை சாப்பிட்டு நிறைய பேரு ஊர் ஜனங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. பக்கோடால ருசிக்கு கெமிக்கலை உபயோகப்படுத்தினதால அதை சாப்பிட்டவங்களுக்கு வாந்தி பேதின்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. ஊரு ஜனங்க சுதாகர் கடைக்கு முன்னாடி வந்து நின்னு, இங்க பாரு சுதாகர், மாதவா உன் கடையில வந்து வேலைக்கு செஞ்சு பக்கோடாவை செய்ய கத்துக்கிட்டதுனால தானே இன்னைக்கு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு இவ்ளோ கஷ்டம், எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஊரு ஜனங்க சுதாகரோட பக்கோடா கடை மேலையும் சந்தேகப்பட்டாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ நாளா நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் போய் கலப்படம் செய்வேனா? நான் செஞ்சு கொடுக்கற பக்கோடாவை சாப்பிட்டு உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இல்லதானே? இங்க பாரு சுதாகர், இவ்வளோ நாளா நாங்க உங்ககிட்ட பக்கோடாவை சாப்பிடுறோம், ஆனா உன் பக்கோடால எந்த ஒரு பிரச்சனையும் வரல. ஆனா மாதவனுக்கு பக்கோடா செய்ய கத்து கொடுத்தது நீதானே?
சோமையா, என்னோட பேச்ச கேளுங்க. மாதவன் எனக்கு தம்பி மாதிரி, அதுக்கு தான் அவனுக்கு ஒரு கடையை போட்டு கொடுத்தேன். எங்கேயோ ஏதோ ஒண்ணு தப்பு நடந்திருக்கு. இல்லைன்னா அவன் கூட அப்படி இல்ல, அந்த மாதிரி வேலை செய்யற பையன் இல்ல. என்னைக்காவது அவன் கடையில பக்கோடாவை சாப்பிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? எங்கோ ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதனாலதான் எல்லாரும் சாப்பாட்டுல பாய்சன் ஆயிருக்கு. அப்படி சுதாகர் சொன்ன உடனே கிராமத்து ஜனங்க ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் சுதாகர் வைதேகி மாதவனோட கடைக்கு வந்தாங்க. அண்ணி, அண்ணன் வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? இங்க பாரு மாதவா, நீ எவ்வளோ நல்ல பையன், நீ நல்ல வியாபாரம் செய்வேன்னு தானே கடை ஆரம்பிச்சு கொடுத்தோம். அண்ணே, நான் அதிகமா பணத்தை சம்பாதிக்கணும்னு தான் இந்த மாதிரி வேலையை செஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். இங்க பாரு மாதவா, நீ எந்த தப்பும் பண்ணல, ஏதோ யதார்த்தமா தெரியாம நடந்த விஷயம் அப்படின்னு ஊரு ஜனங்க கிட்ட நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். நீ அதே போல நடந்துகிட்டு நல்லபடியா வியாபாரத்தை செய். அண்ணே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க அண்ணே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்ப செய்ய மாட்டேன். இங்க பாரு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்ப நீ பண்ண, நானே ஊரு ஜனங்க கிட்ட சொல்லி கொடுத்து கடைய காலி பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சுதாகர் அவனோட புத்திசாலித்தனத்தினால மாதவனோட பேரை காப்பாத்தி மறுபடியும் அவனோட வியாபாரம் நல்லபடியா நடக்கிறதுக்கு உதவி செஞ்சான். இதுதான் என்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.